வணக்கம். குருஸ்தலம் ஜோதிட நிலையம், ஜோதிடர் விகிநாராயணன். நம்மளுடைய அலுவலகம் வடபழனியில வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்துல அருணா காலனி எதிரே இருக்குது. நேயர்களே, அதாவது இன்றைக்கு முக்கியமாக எல்லோருக்கும் பொருளாதார அடிப்படையில் பிரச்சனைகள் இருக்கிறது. பணம் பணம் பணம், எங்கு பார்த்தாலும் இந்த பணத்தை தேடுவதில் இன்றைய மனிதர்கள் நாயா பேயா அலையிறாங்க. ஆனா அந்த பணம் கைக்கு எல்லாருக்கும் சிக்குதா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒருத்தருக்கு மட்டும் பணம் வந்துகிட்டே இருக்குது, ஒரு சில பேருக்கு பணம் கோடீஸ்வரன் ஆயிட்டே இருக்காங்க. பணம் இருக்கவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு பணக்காரன் ஆயிட்டே இருக்கிறாங்க. கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு என்ன நிலை காரணம்? அப்போ ஜாதக நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு, ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு உழைப்பு என்று சொல்லுவார்கள். அப்படி உழைக்கக்கூடிய பட்சத்தில் உழைப்பாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏன் பணம் சிக்கவில்லை? தினமும் வேலை பார்க்குறாங்க, தினமும் சம்பளம் வாங்குறாங்க, அவங்களாலேயே அந்த பணத்தை ஏன் காப்பாற்ற முடியல அப்படிங்கிற சிந்தனைக்கு அவங்களும் யோசிக்கணும். அந்த ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் சரியான ஜோதிடர்கிட்ட அவங்க மாட்டணும். அப்ப அந்த சரியான ஜோதிடரை நாடும் பொழுதுதான் அவங்களுக்கு ஒரு சரியான வழிமுறைகள் கிடைக்கும். நமக்காக ஏன் பணம் வரல அப்படிங்கும்போது அந்த ஜாதக ரீதியான குறைகளை அவங்க முறையா ஆராய்ஞ்சி அதுக்கு சரியான வழிமுறைகள் என்னென்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அனைவரும் முன்னேறலாம். அதே மாதிரி சில ஜாதகங்கள் தொழில் ரீதியாகவோ ஒரு திருமண காரியமோ ஒரு நல்ல காரியமோ வாழ்க்கையில் நடக்கவே இல்லையே, ஏன் நடக்கல, என் ஜாதகத்துல அதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி எனக்கு ஜாதகமே இல்லை, நான் என்ன பண்ணலாம், ஜாதகம் இல்லாதவங்க எப்படி ஜாதகம் பார்க்கறது அப்படின்னா நம்ம கிட்ட புஷ்ப பிரசன்னம் அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சை பழத்தையும் பூவையும் வச்சு பார்க்கக்கூடிய பிரசன்ன முறைகள் இருக்கு. அதே மாதிரி சோழி பிரசன்ன அடிப்படையில பார்க்கக்கூடிய பிரசன்னமும் இருக்குது. அதே மாதிரி தாம்பூல பிரசன்னம்னு சொல்லக்கூடிய வெற்றிலை பாக்கில பார்க்கக்கூடிய பிரசன்னமும் இருக்குது. இப்படி ஜோதிடம் இல்லாதவர்களுக்கும் நம்மகிட்ட வழிமுறைகள் இருக்குது, ஜோதிடம் இருக்கிறவங்கள்ட்டையும் வழிமுறை இருக்கு. ஜாதகம் இருக்கிறவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்து ஆராய்ந்து அதுல என்ன குறைகள் இருக்குது, என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற வழிமுறையை கரெக்டானபடி செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களும் ஓடுற குதிரையா மாறிடுவாங்க. அப்போ நேயர்களே, நீங்க இது நாள் வரைக்கும் நம்பிக்கை இல்லாம இருந்தீங்கன்னா இனிமேலாவது இனி வாழக்கூடிய காலத்திலாவது ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை எடுங்க, எங்களை நாடுங்க, கண்டிப்பா வெற்றி உறுதி. எத்தனையோ பேர் என்கிட்ட இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கிளைண்ட் எத்தனையோ பேர் ஜெயிச்சு இன்னைக்கு ஓடிட்டு இருக்காங்க, நல்லா இருக்காங்க, என்னை வாழ்த்த சொல்றாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மனசார வாழ்த்துறேன். நமக்கு அவங்களால கொடுக்கக்கூடிய சந்தோஷமானது அவங்களுடைய மகிழ்ச்சியான சிரிப்பு மட்டுமே, அது எனக்கு மிகுந்த மன நிறைவை தருது. ஆகையினால நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா வாங்க, ஜெயிக்கலாம். ஓடுற குதிரையா உங்களையும் மாத்தி காட்டுறேன். 1000 வழி இருக்கு. ஜாதகத்துல பிரச்சனை இருக்குதா, ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா, பண்ணிக்கலாங்க. ஜாதகத்துல ஏதாவது குறைகள் இருக்குதா, அதுக்கு வழிமுறை இருக்குதா, பண்ணிக்கலாங்க. எல்லாருமே ஜெயிக்க பிறந்தவர்கள் தான். ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும், அந்த தடைகளை ஆராய்ச்சி பண்ணி செய்யாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். இதுதான் இவங்களுடைய பிரச்சனை. அதனால ஒரு நம்பிக்கையோட வாங்க, நம்ம பண்ணிக்கலாங்க.